ஒரு காலத்துல கடம்பவனத்துல சதானந்தர்னு ஒரு மகான் குருகுலத்தை நடத்தி வந்தாரு. அதுல சேர வர மாணவர்களுக்கு அவரு அவங்களுடைய விருப்பப்படி கல்வி அளித்து வந்தார். அந்த சீடர்கள் தம் போதிய அறிவை பெற்றதும் தாமாகவே அந்த குருகுலத்தை விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க கிட்ட குரு தட்சணையா சதானந்தர் எதையுமே தனியா வாங்கிக்காம குருகுலத்துல இருக்கிறப்ப அவங்கள கடினமா உழைக்க வச்சு வேலை வாங்கி வந்தாரு. அவர் கொடுக்கிற கல்வி உயர்தரமானதாக இருந்துச்சு. ஆனா அங்க கடினமான வேலை செய்யறதுக்கு பயந்து போய் நிறைய பேர் குருகுலத்துல சேர்றதுக்கே தயங்குனாங்க. ஒரு முறை அவரோட குருகுலத்துல சேர்றதுக்கு முகுந்தன்னும் ஜெயந்தன்னும் ரெண்டு குடியானவ இளைஞர்கள் வந்தாங்க. அவங்க சதானந்தர்கிட்ட தாம் வைத்திய சாஸ்திரம் கற்க விரும்புவதாக சொன்னாங்க. அவங்கள சதானந்தர் தம்முடைய குருகுலத்துல சேர்த்துக்கிட்டாரு. குருகுல விதிகளின்படி நடந்து அவங்க 3 மாசத்துல தாம் கத்துக்க வேண்டிய எல்லாத்தையும் கத்துக்கிட்டாங்க. அதனால அவங்க சதானந்தர்கிட்ட, குருவே, நாங்க தொழில் செய்யறதுக்கான அறிவை இப்ப பெற்றுட்டோம். அதுக்காக நாங்க குருகுலத்துல எங்களுடைய உழைப்பை கொடுத்தது ரொம்ப குறைவான குருதட்சணைன்னு தான் நினைக்கிறோம். அதனால நாங்க எவ்வளவு குருதட்சணையா கொடுக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை கொடுத்துடுவோம் அப்படின்னு ரொம்ப பணிவா சொன்னாங்க. சதானந்தரும் சிரிச்சுக்கிட்டே, அடடா, நான் இது வரைக்கும் எந்த சீடனிடமும் குருதட்சணை கேட்டு வாங்கியதே கிடையாது. ஆனா நீங்களா விரும்பி கொடுக்கறதா சொல்லறீங்க. அதனால இன்னையிலிருந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறமா உங்களை பார்க்கறதுக்கு நான் வருவேன். அப்ப நீங்க ஒவ்வொருத்தரும் எனக்கு 1,00,000 வராகன்கள் குருதட்சணையா கொடுக்கணும்னு சொன்னாரு. அதை கேட்ட அவங்க அவ்வளவு பெரிய தொகையை எப்படி சம்பாதிச்சு கொடுக்கறது அப்படின்னு நினைச்சு திகைச்சுதான் போனாங்க. ஆனாலும் தம்மோட குரு கேட்ட தட்சணையை கொடுக்கறதா சொல்லி விடை பெற்றுட்டு அவங்க அவங்கவுங்க ஊர்களுக்கு போனாங்க. முகுந்த என்ன பண்ணுனானா, நேரா தன்னோட ஊர்ல இருந்த வைத்தியர் வைத்தியலிங்கத்துக்கிட்ட போனான். அவன் அவர்கிட்ட, ஐயா, நான் சதானந்தருடைய குருகுலத்திலிருந்து வைத்திய சாஸ்திரம் கத்துக்கிட்டவன். இந்த ஊர்ல வைத்திய தொழில் செய்யலான்னு விருப்பப்படுறேன். இதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும். வேணும்னா நம்ம 2 பேரும் சேர்ந்து வைத்தியசாலையை நடத்தலாம். கிடைக்கிற வருமானத்துல ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம். எனக்கு நிறைய பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சதானந்தருக்கு தன் குரு தட்சணையா 1,00,000 வராகன்கள் கொடுக்க வேண்டி இருக்கிறத சொன்னான். வைத்தியலிங்கம் அதுக்கு, இங்க பாருப்பா, நீ சதானந்தருடைய சீடன்னு சொல்லி தொழில் ஆரம்பிச்சாலே எல்லாரும் உன்கிட்ட சிகிச்சை பெற வருவாங்க. இப்ப என்கிட்ட வர நோயாளிகள் ரொம்ப குறைவுதான். அதனால நம்ம கூட்டா தொழில் செஞ்சோன்னா உனக்குத்தான் நஷ்டம்.
சரி, எனக்கு ஒரு யோசனை தோணுது. நீ என்னோட மகளை கல்யாணம் செஞ்சுட்டு என்னோட மாப்பிள்ளையாகிடு. நாம ஒரே குடும்பமா இருந்து தொழில் நடத்துவோம். நம்முடைய வைத்தியசாலையில சதானந்தருடைய பெரிய உருவப்படத்தை வச்சு அதுக்கு மாலையிட்டு மரியாதை காட்டுவோம். இதனால நீ சதானந்தருடைய சீடன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். அதனால சுத்து பக்கத்து ஊர்கள்ல இருந்து எல்லாரும் உன்கிட்ட தான் வைத்தியம் செஞ்சுக்க வருவாங்க. நம்மளும் கட்டணமா பெரிய தொகையை சொல்லி அவங்க கிட்ட இருந்து வசூல் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாரு. முகுந்தனும் அதுக்கு சம்மதிச்சு வைத்தியலிங்கத்தோட மகளை கல்யாணம் கட்டிட்டான். அதுக்கப்புறமா தன்னோட ஊரான சிவகிரியில ஒரு வைத்தியசாலையை ஆரம்பிச்சான். அதுல சதானந்தருடைய பெரிய உருவப்படத்தை வச்சு அதுக்கு தினமும் மாலை போட்டு வணங்கி வந்தான். அவனோட பெயரும் சதானந்தருடைய சீடன் அப்படின்னு மாறிடுச்சு. ஏராளமான நோயாளிகள் அவன்கிட்ட சிகிச்சை பெறறதுக்காக வந்தாங்க. அவனும் நோயை குணப்படுத்தியும் நல்ல மருந்துகளை கொடுத்தும் பெரிய தொகையை கட்டணமா வசூலிச்சு வந்தான். இதனால 6 மாசத்துக்குள்ள அவன்கிட்ட 2 லட்சம் வராகன்களுக்கு மேலேயே சேர்ந்து போச்சு. குருகுலத்தை விட்டு போன ஜெயந்தன் தன்னோட ஊரான சங்ககிரியை அடைஞ்சான். அந்த ஊர் மக்கள் எந்த நோய்க்கும் வைத்தியரை நம்புறதை விட அந்த ஊரோட மாந்திரீகனான மணிகண்டன்கிறவனையே நம்புனாங்க. அவன் மந்திரம் போட்டு திருநீர் கொடுத்தானா எந்த வியாதியும் பறந்து போயிடும் அப்படிங்கிறது அந்த ஊர்க்காரங்களோட நம்பிக்கை. மணிகண்ட அவங்களோட மூட நம்பிக்கையை பயன்படுத்திக்கிட்டு பணம் சம்பாதிச்சு வந்தான். ஒரு நாள் கோபாலன்கிற சின்ன பையனுக்கு கடுமையான காய்ச்சல் வந்துச்சு. அவனோட பெற்றோர்கள் ஜெயந்தனுடைய அடுத்த வீட்டில் தான் வசிச்சு வந்தாங்க. கோபாலனுடைய காய்ச்சலை தான் குணப்படுத்துறதா ஜெயந்தன் சொல்லியும் அந்த சின்ன பையனோட அப்பா, அட மந்திரக்காரர் மணிகண்டன் மந்திரிச்சு திருநீர் கொடுத்தாருன்னா காய்ச்சல் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லி தன்னோட மகனை மணிகண்டன் கிட்ட கொண்டு போனான். 2 நாட்களா மணிகண்டன் மந்திரம் போட்டும் கோபாலனோட காய்ச்சல் கொஞ்சம் கூட குறையவே இல்லை, அதிக வேற ஆயிடுச்சு. இதை பார்த்த ஜெயந்தன் மணிகண்டனை பார்த்து, என்னய்யா இந்த மாதிரி செய்யற? 2 நாட்களா பையன் கோபாலனை உன்கிட்ட கொண்டு வந்து காட்டி மந்திரிச்சு கொண்டு போறாங்க. ஆனா அந்த சின்ன பையனோட காய்ச்சல் குறையாம அதிகரிச்சுட்டே இருக்கே. உன்னுடைய மந்திர சக்தியால எந்த நோயும் போயிடாது அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். உண்மையை சொல்லு, உன்னுடைய மந்திரத்தால நோய்கள் மறைஞ்சு போயிடுதா அப்படின்னு கேட்டா. மணிகண்டன் அதுக்கு, தம்பி நீ வைத்தியம் கத்துக்கிட்டவ, அதனால காய்ச்சலை பத்தி உனக்கு தெரியுது.
உன்னால மருந்து கொடுத்து காய்ச்சலை குணப்படுத்த முடியும். ஆனா இந்த ஊருக்காரங்க மருந்தை விட மந்திர சக்தியைத்தான் அதிகமா நம்புறாங்க. அதனால தான் என்கிட்ட வராங்க. எந்த வியாதியா இருந்தாலும் என்னோட மந்திரம் போக்கி விடும்னு நம்புறாங்க. நானும் அவங்களுடைய நம்பிக்கையை கெடுக்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சுதான் மந்திரிச்சு திருநீர் கொடுக்குறேன். நோயை குணப்படுத்துற சக்தி எனக்கு இல்லை. இப்படி செய்யறது எனக்கே மனசங்கடமா தான் இருக்கு. இதிலிருந்து தப்பிக்க முடியாம தத்தளிக்கிறேன்னு சொன்னான். ஜெயந்தன் அதுக்கு, அட, நீ உண்மையிலேயே நல்லவன்னும் மக்களை ஏமாத்த விரும்பாதவன்னும் தெரியுது. மக்களோட மூட நம்பிக்கைகளை திடீர்னு நம்மால போக்கிட முடியாது. நீயும் மக்களுடைய நோய்களை போக்கதான் முயற்சி செஞ்சு வர. ஆனா உன்கிட்ட அந்த சக்தி இல்லை. நான் வைத்தியம் கத்துக்கிட்டவ, என்னால மருந்து கொடுத்து நோய்களை குணப்படுத்த முடியும். மொத்தத்துல நம்ம ரெண்டு பேருடைய நோக்கமும் ஒண்ணுதான். அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களுக்கு பணிபுரிவோம். நான் ஒரு வைத்தியன்னும் இன்னாருடைய சீடன்னும் யாருக்கிட்டவும் சொல்லிக்க மாட்டேன். மக்கள் எப்பவும் போல உன்னோட மந்திர சக்தியை நம்பி உன்கிட்ட வரட்டும். நம்ம ரெண்டு பேரும் நோயாளிகளை பார்த்து உன்னுடைய திருநீரோடு என்னோட மருந்தையும் சேர்த்து கொடுக்கலாம். கிடைக்கிற வருமானத்துல ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம். நமக்கும் மனநிறைவு ஏற்படும்னு சொன்னான். மணிகண்டன் அதுக்கு, ஆஹா, உனக்கு தான் எவ்வளவு உயர்ந்த உள்ளம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே மக்களுக்கு பணிபுரிவோம். உன்னை ஒரு வைத்தியன்னோ சதானந்தருடைய சீடன்னோ நான் யாருக்கிட்டவும் சொல்ல மாட்டேன். நீ சொன்ன மாதிரியே நமக்கு கிடைக்கிற வருமானத்துல ஆளுக்கு பாதியை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னான். ஜெயந்தனும் அந்த ஏற்பாடு படி மணிகண்டன் கூட சேர்ந்து பணிபுரிய தொடங்கினான். மணிகண்டனோடு புதுசா ஜெயந்தன்கிற மாந்திரீகன் சேர்ந்திருக்கிறா அப்படின்னு தான் மக்கள் எல்லாருமே நினைச்சாங்க. நாளுக்கு நாள் மணிகண்டனுடைய வருமானம் அதிகரிச்சுது. 6 மாத காலத்துல 2 லட்சம் வராகன்கள் வருமானம் அவங்களுக்கு கிடைச்சிது. தன்னுடைய குருவுக்கு குருதட்சணை கொடுக்கணுமே அப்படின்னு ஜெயந்தன் கொஞ்சம் கூட கவலைப்படலை. ஏன்னா குருதட்சணையை அவன் சதானந்தருக்கு கொடுத்தா அவன் அவரோட சீடன்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுமே. சங்ககிரியில அவனை எல்லாரும் ஒரு மாந்திரீகன்னு தான் அறிஞ்சிருக்காங்க. அவன் ஒரு வைத்தியன்னு யாருக்குமே தெரியலதான். இப்படியா ஒரு வருட காலம் கழிஞ்சுது. சதானந்தர் தம்முடைய 2 சீடர்களான ஜெயந்தனையும் முகுந்தனையும் குருதட்சணை விஷயமா பார்த்து வரலாம் அப்படின்னு நினைச்சு தம்முடைய குருகுலத்திலிருந்து கிளம்புனாரு. முதல்ல அவர் ஜெயந்தனோட ஊரான சங்ககிரிக்கு போனார். அங்க அவரு நிறைய பேர்கிட்ட வைத்தியர் ஜெயந்தன் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டார். எல்லாருமே அப்படி ஒரு வைத்தியர் இந்த ஊர்லயே கிடையாது, இந்த ஊர் மாந்திரிகன் மணிகண்டன் கூட மாந்திரிகன் ஜெயந்தன்கிறவன் இருக்கான். இந்த 2 மாந்திரீகர்களும் சேர்ந்துக்கிட்டு நோய்களை மந்திரத்தால குணப்படுத்திடுறாங்க. பணம் நிறைய கொடுத்தாலோ நோய்கள் குணமாகிடுது அப்படின்னு சொன்னாங்க.
இதையெல்லாம் கேட்டுட்டு சதானந்தர் ஜெயந்தனோட வீட்டுக்கு போனார். அவர் வரதை பார்த்த ஜெயந்தன் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டா. தன்னை பத்தி அவர் கேட்டா தான் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி விடும்படி தன்னுடைய வீட்டுக்காரர்கள்கிட்ட சொல்லி வச்சான். சதானந்தரும் ஜெயந்தனுடைய வீட்டு வாசல்ல நின்றுட்டு, ஜெயந்தன் இருக்கானா அப்படின்னு கேட்டாரு. வீட்டில் இருந்தவங்க, இல்லையே, அவர் ஏதோ ஒரு வேலையா வெளியூர் போயிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டுட்டு அவரும் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போயிட்டாரு. அடுத்ததா அவரு முகுந்தன் இருக்கிற சிவகிரிக்கு போனாரு. அங்க முதல்ல சந்திச்சவங்கிட்ட அவரு முகுந்தனை பத்தி கேட்டாரு. அவனும், ஓ, முகுந்த வைத்தியரா, அந்த 3 அடுக்கு மாடி வீடுதான் அவரோடது அப்படின்னு சொன்னான். உடனே குருவும் அந்த பெரிய வீட்டுக்கு போனாரு. அவரை கண்டதுமே முகுந்தன் ஓடோடி வந்து அவரை வணங்கி, குருவே வரவேணும், தங்களோட வருகையத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த. தங்களுக்கு செலுத்த வேண்டிய குருதட்சணையான 1,00,000 வராகனை தயாரா 6 மாசத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சிருக்க, நீங்க அதை ஏத்துக்கணும் அப்படின்னு ரொம்ப பணிவா சொன்னான். சதானந்தர் அந்த குருதட்சணையை வாங்கிக்காம, முகுந்தா, ஒரு வைத்தியன் 6 மாச காலத்துக்குள்ள பெரிய தொகையான 1,00,000 வராகனை சம்பாதிச்சிருக்கானா, அவன் நோயாளிகளை கசக்கி பிழிஞ்சு பணத்தை வாங்கியிருக்கணும். இப்படி கொள்ளையடிச்சது மாதிரி நீ சேர்த்த பணத்தை நான் வாங்கிக்கவே மாட்டேன். வைத்தியன் நோயாளிக்கு மருந்து கொடுத்து நோயை போக்குவதை தன்னுடைய கடமையா கொள்ளணும். ஆனா இதை நீ உணர்ந்ததா தெரியல. சீக்கிரமாவே நீ இதை உணர்ந்து செயல்படுவாயின்னு நினைக்கிற. இன்னொரு விஷயத்தையும் சொல்லற. நீயும் ஜெயந்தனும் என்னுடைய குருகுலத்தை விட்டு வெளியேறியதிலிருந்து நான் உங்களுடைய நடவடிக்கைகளை கவனிச்சுக்கிட்டு தான் வந்தேன். நீ இப்படி பணத்தாசையால உன்னுடைய கடமையை மறந்துட்ட. அதனால நீ சம்பாதிச்ச பணத்திலிருந்து ஒரு காசு கூட வாங்கிக்க மாட்ட. இனிமேலாச்சும் பணத்தாசை கொள்ளாம நோயாளிகள் என்ன பணத்தை கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு சிகிச்சை அளிச்சுவா அப்படின்னு சொல்லிட்டு தம்முடைய குருகுலத்துக்கு திரும்பி போனாரு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, குருதட்சணை எதுவுமே வாங்காத சதானந்தர் முகுந்தனிடமும் ஜெயந்தனிடமும் மட்டும் அவர்கள் ஒவ்வொருவரும் 1,00,000 வராகன்கள் குருதட்சணையாக ஒரு வருடம் கழித்து கொடுக்க வேண்டுமென கூறினாரே, இது எப்படி நியாயமாகும்? வைத்தியன் ஒருவனால் ஒரு வருடத்திற்குள் அப்படி ஒரு பெருந்தொகையை நியாயமான முறையில் சம்பாதிக்க முடியாதுதானே? அப்படி இருந்தும் அவர் தம் சீடர்களிடம் அந்த தட்சணையை கேட்டது ஏன்? இதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கத்தான் வேண்டும். நீ அக்காரணத்தை அறிந்திருந்தும் கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்துவிடும்னு சொல்லுச்சு.
இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, உலகத்தில் மனிதர்களின் நடத்தையில் பலவிதமான மாறுதல்களை காணலாம். வைத்தியனாக தொழில் புரிய வேண்டிய முகுந்தன் பணத்தாசை கொண்டு உள்ளூர் வைத்தியனை கண்டான். அவனோ முகுந்தனை தன் மாப்பிள்ளையாக்கிக் கொண்டு அவன் மனதில் பணத்தாசையை கிளப்பிவிட்டான். அது வளர்ந்து நோயாளிகளை கசக்கி பிழிந்து 6 மாதத்தில் லட்சம் வராகன்களை சம்பாதித்து விட்டான். இது வைத்திய தர்மத்திற்கு முரணானது. வைத்தியன் ஒருவன் மருந்து கொடுத்து நியாயமாய் நோயாளிகள் கொடுக்கும் பணத்தோடு திருப்தி அடைய வேண்டும். முகுந்தன் இவ்வாறு நடந்து கொள்ளாத காரணத்தினால் சதானந்தர் அவன் கொடுக்க வந்த குருதட்சணையை ஏற்க மறுத்தார். ஜெயந்தனை அவன் மனதுக்குள் பாராட்டினார். ஏனெனில் அவன் தன்னை முகுந்தனைப் போல சதானந்தரின் சீடன் என்று பறைசாற்றிக் கொள்ளவில்லை. மாறாக அவன் தான் இன்னாருடைய சீடன் என்று சொல்லிக் கொள்ளாமல் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாந்திரீகனோடு மாந்திரீகனாகி நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து மருந்துகளையும் கொடுத்து வந்தான். அவன் குருதட்சணையை கொடுக்கவில்லை என்பதற்கு அவன் சதானந்தருடைய சீடன் என்று பிறர் அறியக்கூடாது என்று எண்ணியதே காரணம். அதனால்தான் சதானந்தரும் அவனை சந்திக்காமலும் குருதட்சணை வாங்கிக் கொள்ளாமலும் சென்றுவிட்டார். சதானந்தன் இவர்களிடம் பெரும் தொகையை தட்சிணையாக கேட்டது இருவரில் யார் உண்மையில் வைத்தியனாக இருந்து மக்களுக்கு பணிபுரிகிறார்கள் என காணத்தான். அவரது இரு சீடர்களில் ஜெயந்தனை உயர்ந்த சீடன் என்று கூறினான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.